கனடிய பிரதமர் மார்க் கர்னி இந்த நிதியாண்டிலே நேட்டோ அமைப்பினுடைய பாதுகாப்பு செலவு இலக்குகளை அடைவதற்காக கூடுதலாக ஒன்பது பில்லியன் டாலர்ஸை செலவழிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்திருக்கின்றார். ஆனால் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குள் இந்த இலக்கை எட்டுவது என்பது ஒரு கடினமான, கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத போராட்டம் என்று நிபுணர்களும் விமர்சகர்களும் கூறுகிறார்கள். ஜூன் மாதம் பிரதமர் மார்க் கர்னி வெளியிட்ட இந்த அறிவிப்பின்படி தேசிய பாதுகாப்பு துறைக்கு, அதாவது டிஎன்டிக்கு கூடுதலாக எட்டு புள்ளி ஏழு பில்லியனும், தகவல் தொடர்பு பாதுகாப்பு நிறுவனம் சிஎஸ்சிக்கு முன்னூற்றி எழுபது மில்லியன் டாலர்ஸும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக கனடாவினுடைய நேட்டோவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே இரண்டு சதவீதம் பாதுகாப்புக்கு செலவிடப்பட வேண்டும் என்கின்ற இலக்கை அடையுமாறு நட்பு நாடுகள் கனடாவை வலியுறுத்தி வந்தன. குறிப்பாக இதை பெரிதாக கனடா கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு வந்த பின்னர் இந்த இலக்கை அடைவது என்பது கட்டாயமாக மாறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த திடீர் நிதி ஒதுக்கீட்டை குறுகிய காலத்துக்குள் செலவிடுவது என்பது எளிதல்ல என்று பலரும் கருதுகிறார்கள். பழமைவாத கட்சியின் பாதுகாப்பு விமர்சகரான ஜேம்ஸ் பெசான் தெரிவிக்கையிலே, அரசாங்கத்தின் கொள்முதல் அதிகாரிகளால் நீண்ட காலமாக நிலவி வரும் இடர் தவிர்ப்பு கலாச்சாரம், தாமதமான முடிவுகள் போன்றவற்றை மாற்றுவது கடினம் என்று எச்சரித்திருக்கின்றார். பாராளுமன்றம் கூடி பட்ஜெட் நிறைவேற்றப்படும் போது இந்த நிதியை செலவழிக்க எங்களிடம் ஆறு மாதங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் துறையால் அவ்வளவு பணத்தை விரைவாக செலவழிக்க முடியாது என்று அவர் பிரபல ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியிலே தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் தற்போதைய ஒப்பந்தங்களை விரிவுபடுத்துதல், அமெரிக்காவின் வெளிநாட்டு இராணுவ விற்பனை எஃப் எம் எஸ் திட்டம் மற்றும் தேசிய பாதுகாப்பு விதிவிலக்கு போன்ற வழிமுறைகளை பயன்படுத்தி செலவினங்களை விரைவுபடுத்த முடியும் என்று சொல்லி கனேடிய பாதுகாப்பு துறையினர் சுட்டிக்காட்டுகிறார்கள். லண்டன் ஒன்டாரியோவில் இருக்கின்ற ஜெனரல் டைனமிக்ஸ் லேண்ட் சிஸ்டம் நிறுவனத்திடமிருந்து முன்னூற்றி அறுபது இலகுரக கவச வாகனங்களை வாங்குவதற்காக ஒரு ஒப்பந்தம் ஒன்று ஏற்கனவே இருக்கின்றது. அந்த ஒப்பந்தத்தினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது கூட ஒரு வழியாக பார்க்கப்படுகின்றது. இதனூடாக கனேடிய பணம் கனடாவுக்குள்ளேயே இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. அதாவது அந்நிய செலாவணியாக அது வெளிநாடுகளுக்கு செல்லாது என்று நம்பப்படுகின்றது. இதைவிட பிரதமர் கார்னி இந்த நிதியை இராணுவ வீரர்களுக்கான சிறந்த ஊதியம், சுகாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு, புதிய விமானங்கள், கவச வாகனங்கள், வெடிமருந்துகள் வாங்குதல், கனேடிய கடலோர காவல் படையை விரிவுபடுத்துதல் மற்றும் ஆர்டிக் பகுதியை கண்காணிக்க புதிய ட்ரோன்கள் மற்றும் சென்சார்களை உருவாக்குதல் போன்றவற்றுக்கு பயன்படுத்த வாய்ப்பு இருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கனேடிய பாதுகாப்பு துறையை வலுப்படுத்தும் நோக்கில் உள்நாட்டிலேயே அதிக டொலர்ஸ்களை செலவழிக்க வேண்டும் என்பதும் அவருடைய குறிக்கோள்களில் ஒன்றாக இருக்கின்றது. பணம் செலவழிப்பதில் ஒரு குறைந்த காலம்தான் இருக்கின்றது என்பதால் அவசர அவசரமாக அவர் அதில் அதனை செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கும். ஆகவே முறையான மேற்பார்வை இல்லாமல் அது செய்யப்படுகின்ற போது முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும் ஆபத்து இருப்பதாகவும் பெசான் போன்ற விமர்சகர்கள் எச்சரிக்கிறார்கள். அதே சமயம் பாதுகாப்பு துறையைச் சேர்ந்தவர்கள் வேண்டுமென்றே அவசரம் காட்டப்பட வேண்டும் என்று சொல்லி வாதிடுகிறார்கள். அதாவது விரைவாக செயற்படும் அதே வேளையில் கொள்முதலானது புத்திசாலித்தனமாக செய்யப்பட வேண்டும் என்கிறார்கள். ஒரு மூத்த அரசாங்க அதிகாரி தெரிவிக்கையிலே ஏப்ரல் மாதத்துக்குள் ஒன்பது பில்லியன் செலவழிக்கும் திட்டத்தில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக கூறினாலும் அரசாங்கம் இந்த தொகையையும் காலக்கெடுவையும் இலக்குகள் என்றே விவரிக்கிறது. அவை நிச்சயமானவைகள் அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.